Friends, welcome to my channel. Kidnap episode 3. Episode 3ஓட ஸ்டார்டிங்கில் லாஸ்ட் எபிசோடோட எண்டிங்கில் தான் காட்டுறாங்க. அதாவது கியூவும் மின்னும் பேசிகிட்டு இருக்காங்களே. அப்போ நம்ம கியூ மின் கிட்ட சொல்கிறான், உனக்கு ஈஸியாக பணம் வர்றதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். என்னை கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, அவர் நிறைய பணம் கொடுப்பாரு, உன்னோட பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிரும், உனக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க மின்னுக்கு அதுக்கு விருப்பமே இல்லை. கியூ அது வந்துன்னு சொல்ல வரான். இங்கே பாரு, நானே சொல்கிறேன்ல, நான் சொல்கிறத மட்டும் நீ பண்ணு, கண்டிப்பாக உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும், உன்னை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்ல, நீ என்ன சொன்னாலும் நான் அதை அக்செப்ட் பண்ணுவேங்கிற மாதிரி கியூ சொல்லிட்டே இருக்கான். பட் அது யோசிக்கிறான் நம்ம மின்னுக்கு அது பிடிக்கல. சரி நீ யோசிச்சு முடிவெடுன்னு சொல்லிட்டு கியூ அந்த பக்கம் போக மின் அப்படியே வெளியவே நின்று யோசிச்சுட்டு இருக்கான். யாரோ மரத்துக்கு பின்னா நின்று இவங்களை பார்க்குற மாதிரி ஒரு ஃபோக்கஸு. அடுத்தது மார்னிங் நல்லா தூங்கிட்டு இருக்கான் மின்னு. ஏதோ சத்தம் கேட்குது. கையை பார்த்தா கை வந்து கட்டு வந்து கலண்டுருக்கு. அதாவது அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டான் போல் நம்ம கியூ. எங்கடா போனான் அவன், பொம்மை மட்டும் கிடக்குது, அவனை காணுமேங்கிற மாதிரி இருக்க. கீழே ரொம்ப நல்லா பேச்சு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. யாரா கத்திக்கிட்டே இருக்காங்கிற மாதிரி மின் அப்படி வந்துட்டு இருக்க. பீஸா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குல்லன்னு சொல்லி அங்கே மென்னும் கியூவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பர் டேஸ்ட்டு, பார்க்குறக்கும் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டே இருக்க கரெக்டாக மின் வரான். ஹாய் மின், வா வா வா, இந்த பீஸா சாப்பிட்றியாங்கிற மாதிரி மென் கேட்க, பீஸாவா, யாரா உங்களுக்கு இது வாங்கி தந்தான்னு சொல்லி கேட்க ரூம்குள்ளேருந்து ஜேம்ஸ் வரான். என்ன தம்பி என்ன பண்ணுறேன்னு சொல்லி கேட்க ஜேம்ஸை பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. ஜேம்ஸ் தான் வாங்கி கொடுத்தாங்கன்னு மென்னு சொல்ல ஐயோ மாட்டினேங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டே இருக்கான் மின்னு. கியூ இதெல்லாம் பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்க, இங்கே பாரு, நீ எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கீல, அந்த ஃபோட்டோவை ஒழுங்காக எடுத்து அனுப்புனியா, ஏண்டா பிளட் இப்படி தான் இருக்குமா, நல்லா பாரு அப்படிங்கிற மாதிரி ஜூம் பண்ணி காட்டிகிட்டே இருக்க. இதை பார்த்தாவே தெரியுது தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திட்ட போல். பேக்ரவுண்டை பாரு, பேக்ரவுண்டை பார்த்தா உன்னோட ரூம் மாதிரி இருக்குது, இதெல்லாம் நான் நம்புகிற மாதிரியாடா இருக்குங்கிற மாதிரி ஜேம்ஸ் சொல்லிட்டே இருக்க. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா எனக்கு தெரியும் நீ கண்டிப்பாக அவனை கொலை பண்ணியிருக்க மாட்டேன், நீ கொலை பண்ணியிருந்தா தானே எனக்கு சர்ப்ரைஸ் ஆகிருக்கும். சரி ஓகே விடு, அவனை உன் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கே, நீ என்ன லூஸா, ஏன்டா இப்படி பண்ணிகிட்ருக்க, மறுபடியும் உனக்கு தான் பிரச்சனை வரும், அது புரியுதா இல்லையாங்கிற மாதிரி ஜேம்ஸ் கேட்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, எனக்கு வேற ஒரு பிளான் இருக்குது. வேற ஒரு பிளானா, என்னது? பேசாமல் கிளைண்ட் கிட்ட அவனை கொலை பண்ணலை, அவனை வேற ஒருத்தவங்க சேவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு மணியை வேணால் திருப்பி கொடுத்துடலாமா, எல்லா பணத்தையும் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி மின் சொல்ல, ஐயோ அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. மண்டையை போட்டு பிச்சுக்கிறான். ஏன்டா லூஸா, அவங்க ஈஸியாக நீ சொன்ன உடனே சரின்னு சொல்லுவாங்களா, இது என்ன சாப்பாடா, ஒருத்தர் சாப்பாடு ஆர்டர் பண்ணாங்க, சாப்பாடு வரல, வேறு சாப்பாடு வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறதுக்கு, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, என்னால் என்ன பண்ணுறதுன்னு புரியலங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே மின் பேச, எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வேறு வழி ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன்னு சொல்ல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியலேங்கிற மாதிரி ஜேம்ஸ் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். என்ன பண்ணலாங்கிற மாதிரி கீழே உட்காந்து திங்க் பண்ணிட்டே இருக்க, சரி விடு, நீ சொன்னபடி ஏதாவது ஒன்று பண்ணலாம், நீ சொன்னபடி பணத்தை நம்ம திருப்பி கொடுத்துடலாம். சரி ஓகே, இதில் என்னோட பிரச்சனையும் இருக்குது, உன்னை இதில் இன்வால்வ் பண்ணதே நான் தான், சரி நானே உன்னை இதிலிருந்து வெளியே கொண்டு வரேன், பணம் வச்சிருக்கீல அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறான் மின்னு. கொஞ்சம் பணம் செலவு பண்ணிட்டேன்னு சொல்ல, அட பாவி பணத்தை செலவு பண்ணிட்டியா, அப்புறம் எப்படிடா பணத்தை திருப்பி கொடுக்க முடியும்னு சொல்ல, ஜேம்ஸ் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கங்கன்னு சொல்ல, என்ன புரிஞ்சுக்க, நீ என்ன பண்ணி வச்சிருக்க, இப்போ நான் என்ன பண்ணுறது, பணத்தை எப்படி நான் திரும்ப கொடுத்துட்றேன், அதை எல்லா பணத்தையும் திருப்பி நம்ம போய் கொடுத்துட்டு வந்துடலாம், நம்ம கிளைண்ட் கிட்ட பேசி புரிய வச்சுக்கலாம், சொல்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, என்ன பண்ணுற நீ இப்படி சொன்னால் நான் எப்படிடா ஏற்றுக்க முடியும், பணம் இல்லாமல் எப்படிறான்னு சொல்ல, நான் தான் பணம் தரேன்னு சொல்கிறேன்லன்னு சொல்லி ஒரு மாதிரி மீன் பேசிகிட்டே இருக்கான். சரி விடு, நீ என்னமோ சொல்கிற அதை நான் செய்கிறேன்னு சொல்ல, சரி ஓகே இதுக்கப்புறம் என் பேச்சு கேளுங்க, கண்டிப்பாக எல்லாம் முடியும்னு சொல்ல, சரி சரி ஓகே விடு அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அவன் போகலான்னு வெளியே வரான். சரி கார் அங்கே நிற்கிது, அப்படியே போங்க அப்படின்னு சொல்ல, சரி thanks அப்படின்னு சொல்லிட்டு காரை பார்த்துட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான். அப்புறம் அவன் திரும்பி பார்த்தா அங்கே மென்னும் நின்று பார்த்துட்ருக்காங்க. நேற்று நைட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசினதை நான் கேட்டேன், நான் தள்ளி நின்று, அவன் சொன்னது எனக்கு ரொம்ப நல்ல பிளான் மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் சொல்ல, உனக்கு புரியுதா இல்லையா, அவனே சொல்கிறான், அவனே உன்கிட்ட வந்து என்னை கடத்தி வச்சுக்கடா, பணம் எல்லாத்தையும் ஈஸியாக கொடுத்துடலான்னு சொல்கிறான், நீ எதுக்காக யோசிச்சுட்ருக்க, பேசாமல் இரு, பணத்தை அவன் சொன்னபடி வாங்கி அவங்க அப்பா கிட்டேருந்து கிளைண்ட் கிட்ட திரும்ப கொடுத்துடலான்னு சொல்ல, இல்லை அவன் சொன்னது ஓகே தான், இருந்தாலும் எனக்கு அப்படின்னு சொல்லி மின் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, சரி விடு விடு பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஷோல்டரில் கையை போட்டுட்டு, இங்கே பாரு உனக்கு உயிரோடு இருக்கணும்னா அவன் சொல்கிறத பண்ணு, அவனே வந்து சொல்கிறான், நீ என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்க, இல்லை அது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியலையேங்கிற மாதிரி மின் சொல்ல, டேய் அவன் ஈஸியாக அவனே சொல்கிறான்டா, நமக்கு வழி அதை செய்யிடா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் சொல்லிட்டே இருக்க, மின்னுக்கு அதில் விருப்பமே இல்லை. சரி என்ன சொன்னாலும் நீ சொல்கிறத கேட்க மாட்டேன், நான் கிளம்புறேன் பாய்ன்னு சொல்லிட்டு, ஏய் எல்லாருக்கும் பாய்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் அப்படியே அந்த பக்கம் போகிறான். பாய் பாய்ன்னு சொல்லிட்டு அப்படியே மின் பார்த்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் மின் அப்படியே வர மென் உள்ளே போக கியூ வேகமாக வரான். எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, என்னை கிட்னாப் பண்ணப்போ உன் கூட இருந்தான்ல அவன் இவன் தானே, இவன் வாய்ஸை கேட்டால் எனக்கு அப்படி தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி கியூ சொல்ல, நீ முதல்ல உள்ளே வா, யார் வீட்டுக்குள்ளே வந்தாலும் அவங்கள அப்படியே வீட்டுக்குள்ளே விட்டுருவியா, உன்னோட பிரச்சனைன்னு உனக்கு சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப எத்தனை டைம் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற, நீ வெளியே வராத, யார் கண்ணிலையும் படாதன்னு சொல்ல, ஏண்டா ஏண்டா இப்படி பேசுகிற, நீ இந்த மாதிரி இருக்க, இங்கே பாரு உன்னை பார்த்தா கிட்னாப்பர் மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கியூ சொல்ல, நீ என்ன சொல்கிற, ஆமாம் நீ இது வரைக்கும் யாராவது ஹர்ட் பண்ணியிருக்கியா, நீ யாரையும் இந்த மாதிரி பண்ண மாட்டே அடிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், நீ ஒரு ஸ்ட்ரீட் டாக் மாதிரிடா, பார்க்கறதுக்கு தான் அப்படி இருப்பேன்னு சொல்ல, என்ன சொன்ன அப்படிங்கிற மாதிரி அவன் கழுத்தை அப்படியே பிடிச்சி, உண்மையாக சொல்லு, நான் யாரையும் இது வரைக்கும் ஹர்ட் பண்ணதில்லைன்னு உனக்கு தெரியுமா, விட்றா விட்றான்னு சொல்லி கியூ அப்படியே கையை எடுக்க ட்ரை பண்ணுறான். நான் உனக்கு காட்டவா, நான் யாருன்னு உனக்கு காட்டவா, யாரையுமே அவ்வளோ ஈஸியாக நம்பாத, என்னையும் சேர்த்தி தான் சொல்கிறேன், ஈஸியாலாம் நம்புகிற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி கியூவை பார்த்து அப்படியே மின் சொல்ல, அவ்வளோ நேரம் துள்ளிட்டு இருந்த கியூ அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக அமைதியாயிட்டான். அப்படியே ஒரு செகண்ட் பார்த்துக்கிட்டே இருக்க, இவனும் ஏதோ என்னால் முடியும்டா, நான்லாம் ரவுடி சிக்ஸ் பேக்லாம் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் அப்படியே கழுத்தை மட்டும் பிடிச்சிட்டு, இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோ, உன்னை கொலை பண்ணுறதுக்காக ஒருத்தவங்க சுற்றிட்டு இருக்காங்க, அது உனக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கியூவை பார்த்து அப்படியே மின் சொல்ல, புரியுதுங்கிற மாதிரி தலையாட்டிட்டு அப்படியே இருக்கான். அடுத்த நாள் நைட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்கான் கியூ பெட்டில். அங்கே உட்காந்து மின்னு அவனோட ஃபேமிலி அதாவது ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை பற்றி திங்க் பண்ணிவிட்டு பேங்க் பேலன்ஸை செக் பண்ணுறது இது அதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். அவனுக்கு சுத்தமாக கையில் பணம் இல்லை. இப்போ இந்த பணத்தையும் வேறு திரும்ப கொடுக்கணும், என்ன பண்ண முடியும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டே இருக்க, இங்கே நல்லா தூங்கிட்டு இருக்க கியூக்கு மறுபடியும் அந்த கனவு வந்துச்சு போல். அவன் கனவுல பயந்துட்டு மறுபடியும் அழுக ஆரம்பிக்கிறான். அவன் அழுகிறத பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது நம்ம மின்னுக்கு. திரும்பி பார்த்தா இவன் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்திட்டே இருக்கான். கியூ என்னாச்சு என்னாச்சு கியூ, நீ தூங்கு, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கேன்னு சொல்ல, அப்பா என்ன ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அவன் கண்டினியூவாக கத்திட்டே இருக்கான். நீ கனவுல இருக்க, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு சொல்லி அவனை அப்படியே ஒரு மாதிரி தட்டி கொடுத்து கையை அப்படியே அவன் மேலே வச்சுக்கிறான். உடனே கியூ அவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டு மின்னோட கையை பிடிச்சிட்டு அவன் அப்படியே தூங்கிட்டான். இவனும் கையை எடுக்க ட்ரை பண்ணுறான், பட் அவனால் முடியல. அவன் அப்படியே கையை வந்து இன்னுமே டைட்டாக அப்படியே இருக்க பிடிச்சிக்கிறான். அவனால் கையை எடுத்து வெளியே வரவும் முடியல. ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. அவன் அப்படியே தூக்கம் கலைஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்தில் சரி ஓகேன்னு கையை அப்படியே வச்சுட்டான் போல். ஏன் உனக்கு என்னாச்சு புரியலையே அப்படிங்கிற மாதிரி கியூவை பார்த்து அப்படியே மனசுக்குள்ளே பேசிகிட்டே அப்படியே அவன் உட்காந்துருக்கான். நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய அப்படியே தான் இருந்தான் போல். ஸோ தூக்கமே இல்லை போல். மார்னிங் எழுந்தவுடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு அப்படியே ரெஸ்ட் ரூம்லேயே தூங்கிட்டு இருக்கா. கரெக்டாக கியூ வந்து பார்க்குறான். ஏ மின் என்னடா பண்ணுற, மின் மின்னு கூப்பிட அவன் அப்படியே திரும்பி பார்க்குறான். என்னாச்சு ஏன் நின்றுட்டு தூங்கிட்டு இருக்க, நைட்டு நீ தூங்கவே இல்லையா அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லையே நான் தூங்கினே அப்படின்னு சொல்ல, உண்மையை நீ தூங்குனியா? ஆமாம் நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். ஏன்? ஒன்றும் இல்லை, நான் தூங்கும்போது எதையோ ஹக் பண்ணிகிட்டே தூங்கின மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது, என்னன்னு புரியல அப்படின்னு சொல்ல டக்குன்னு மின் அவனை அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறான். ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, யாரு? நாளா இல்லையேப்பா, நீலாம் யாரையும் ஹக் பண்ணல. இல்லையே நான் யாரையோ ஹக் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஒரு வேளை நான் அந்த டைட்டான ஒரு ஹக் பண்ணிட்டு இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஒரு வேளை அந்த டாகோட அந்த பொம்மையை கூட நான் கட்டி பிடிச்சிருக்கலாம். காலையில் எழுந்தனையும் பார்த்தேன், அதான் என் பக்கத்தில் இருந்துச்சு. சரி ஓகே ஓகே விடு விடு, நான் அந்த டாகை தான் கட்டி பிடிச்சிருப்பேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டுருக்கான். அப்படியே மின் ஒரு மாதிரி நல்ல வேளை தப்பிச்சோங்கிற மாதிரி ப்ரஷ் பண்ணிகிட்டே இருக்க, என்னடா என் முன்னாடியே இவன் பாட்டுக்கு உச்சா போயிட்டுருக்கானேங்கிற மாதிரி டக்குன்னு வெளியே வந்துட்டான் ப்ரஷ்ஷோட. திரும்பி பார்த்துட்டு ஏ மின் மின் நில்லு, எங்கே போகிற எங்கே போகிற, இங்கே வா, இன்னும் ப்ரஷ் பண்ணாமே போறியே அப்படிங்கிற மாதிரி கூப்பிட போடாங்கிற மாதிரி டக்குன்னு அவன் அந்த பக்கம் போயிட்டான். ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒர்க்குக்கு வந்துட்டான் போல். மின்னும் ஜேம்ஸும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நான் கிளைண்ட் கிட்ட பேசியிருக்கேன்டா, வெயிட் பண்ணு, ஏதாவது ஒன்று பண்ணலாம், நீ பணத்தை ரெடி பண்ணு சீக்கிரமா சரியா அப்படின்னு சொல்ல, முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரம் ரெடி பண்ணிடுறேன், சரி ஓகே கூப்பிட்றாங்க பாரு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கூப்பிட்றாங்க. ஸ்டண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் இந்த பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆனால் சுத்தமாக மின்னால் அந்த கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. நைட் ஃபுல்லாக அவன் தூங்கலைல, அதனால அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கான்சன்ட்ரேஷன் மாறிட்டே இருக்குது. ஒரு ஹீரோ இவனை உதைக்கும் போது அப்படியே அவன் கீழே விழுந்துறான், அவன் நெத்தியில் லைட்டாக அடிபட்டுருது. ஸோ அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டே இருக்க, சரி மறுபடியும் டேக் எடுக்கலாம், கன்று வேறு கீழே வந்துச்சுன்னு சொல்லி அந்த கன் எடுக்கிறதுக்காக ஹீரோ போகணும். அந்த டைம் இவனும் போகிறான். பட் அவனால் வந்து சுத்தமாக முடியல, ஹர்ட் பண்ண மாதிரி பண்ணிட்டான். ஸோ அவனுக்கு அப்படியே கண்ணு முன்னாடி தூக்கம் தான் இருக்குது, எல்லாமே பிளர் ஆன மாதிரி தெரியுது.
சுத்தமாக எதுவுமே அவனுக்கு தெரியல. அப்படியே கீழே விழுகிற மாதிரி போகிறான். இவன்கிட்ட ஃபைட் பண்ணுறதுக்காக அவங்க ரெடியாக வராங்க. பட் இவனுக்கு கண்ணு முன்னாடி அந்த உருவம் தெரியல, ஒரு மாதிரி பிளர்ரி ஃபேஸாக தெரியவும் இவனால் எப்படி அதை ரியாக்ட் பண்ணணும், எப்படி ஆக்ட் பண்ணணுங்கிறது எனக்கு புரியல. டக்குன்னு அந்த ஹீரோவை அடிச்சிட்டான் போல். அந்த ஹீரோ அப்படியே கீழே விழுக அவருக்கு காலில் அடிபட்டுருச்சு. கட் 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 கட்னு கத்திட்டே இருக்க, ஐயோ என்னாச்சு ஹீரோக்கு என்னாச்சு போய் பாருங்கன்னு சொல்ல இவனுக்கும் நெத்தியில் லைட்டாக அடிபட்டுருச்சு. பக்கத்தில் இருக்க டேபிளில் அடிபட்டுருச்சு. நெத்தியில் அடிபட கரெக்டாக ஜேம்ஸ் மட்டும்தான் இவனை பார்க்குறான். என்னடா ஆச்சு உனக்கு அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்ல, இல்லை லைட்டான்னு சொல்ல, என்னாச்சு உனக்கு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு டீமில் இருக்க எல்லாரும் மாற்றி மாற்றி மின்னை தான் திட்டுறாங்க. சாரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லி அவனும் பேசிகிட்டே இருக்கான். நீ இந்த மாதிரி இருக்க மாட்ட, ஏன் இப்படி இருக்க, என்னாச்சுன்னு ஜேம்ஸ் கேட்க ஒன்றுமே பேசல. என்னாச்சு மறுபடியும் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி ரெண்டு பேரும் வெளியே வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிற விடு, நீ கவலைப்படாதங்கிற மாதிரி ஜேம்ஸ் சொல்ல, அப்புறம் உன்னை கொஞ்சம் பிரேக் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, பிரேக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது மின்னுக்கு. அதாவது இவனை இந்த ஒர்க்லேருந்து சஸ்பெண்ட் பண்ண மாதிரின்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள் இந்த ஒர்க்குக்கு வேணாம் அப்படிங்கிறதுக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, எல்லாம் சீக்கிரம் சரியாயிரும், முதல்ல போய் உன்னோட அடிபட்டிருக்குல்ல அது சரியாகணும், அதை பாரு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்ல, இந்தா உனக்கான பணம், இன்றைக்கி நீ ஒர்க் பண்ணல அதுக்கான பணம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல வாங்கிட்டு சரி தேங்க்யூன்னு சொல்லி ஒரு மாதிரி டல்லாக இருக்கான். நீ எதை பற்றியும் ஓவர் திங்க் பண்ணாத விடுன்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் அந்த பக்கம் போக மின்னுக்கு தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. இருக்கிற இந்த வேலையும் போயிடுச்சு, இப்போ பணத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோங்கிற மாதிரி அந்த பணத்தை பார்க்குறான். அதில் சும்மா கொஞ்சமாக தான் இருக்குது. என்னடா பண்ணுறது, ஏற்கனவே நம்ம ஃபினான்ஷியல் பிரச்சனை, இதில் இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவன் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். ஆக்சுவலி அவனோட கவலை அவனுக்கு பெரிய கவலையாக இருக்குப்பா, கையில் காசு இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அடுத்து சேம் டைம் இங்கே வீட்டில் தான் காட்டுறாங்க. ஏதோ குக் பண்ணிகிட்டு இருக்கான் வீட்டில் உட்காந்து. மின் குக் பண்ணுறதை பார்த்துட்டு மென் வரான். என்னோடய ஃபேவரட்டான டிஷ்ஷஸ் எல்லாமே பண்ணியிருக்கியே அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்துட்ருக்க, ஆமாம் ரொம்ப thanks, இன்றைக்கி உனக்கு ஒர்க் இல்லையா, என்னடா உன் நெத்தியில் ஏதோ அடிபட்டிருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். சும்மா சின்ன அடிதான் விடு, நீ ஷாக் ஆகிற அளவுக்கு பெரிய அடிலாம் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மின் சொல்கிறான். ஏ உண்மையாக சொல்லு, உண்மையாக தான், உண்மையாக சொல்லு, ஏதோ அடிபடலையா, யூஸ்ஃபுல்லாக நீ இந்த மாதிரி அடிபடுற மாதிரிலாம் வேலை பார்க்க மாட்டியே, நைட்டு ஃபுல்லாக நேற்று தூங்கவே இல்லையா, அதனால் ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆயிடுச்சுடா, அதனால தான் அப்படின்னு சொல்கிறான். அப்படியா பார்த்து பண்ணுன்னு சொல்ல கியூ இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கான். அதுக்குள்ளே அவன் சாப்பிட்றதுக்காக வேற மென் வா உட்கார் அப்படின்னு சொல்லி கியூ வந்து மென் உட்காந்து சாப்பிட்றதுக்காக பிளேட்டில் எடுத்து வச்சு எல்லாம் பண்ணிகிட்ருக்கான். மின் அப்படியே கியூவை பார்க்க, கியூ அப்படியே மின்னை பார்க்குறான் ஒரு செகண்டு. அப்படியே கியூக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகுது, அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். பட் மின்னும் எதுவுமே பேசாமல் அமைதியாக தான் இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு நம்ம சார். அதுக்குள்ளே கியூ வந்து இங்கே வா மின் அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்னன்னு சொல்லி பக்கத்தில் போகிறான். இங்கே வா உனக்கு அடிபட்டிருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்காக கிட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பான் போல். பக்கத்தில் க்ளோஸாக வாடான்னு சொல்ல, இவன் எதுக்குடா க்ளோஸாக வர சொல்கிறாங்கிற மாதிரி அவனும் அவன் பக்கத்தில் போக, சார் அப்படியே அந்த அடிப்பட்ட காயத்துக்கு ஆல்ரெடி போட்டிருக்க பேண்டேஜை எடுத்துட்டு வேறு பேண்டேஜ் போட ட்ரை பண்ணுவான் போல். ஒரு செகண்ட் ரெண்டு பேர் ஃபேஸும் அப்படியே க்ளோஸாக இருக்குது. க்ளோஸாக அவனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான்.
கேட்குறான் மின்கிட்ட, நீ சொன்ன இந்த வேலையில் எனக்கு ரொம்ப ஈஸியான வேலைன்னு சொல்லி இந்த அளவுக்கு அடி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, ஏ நான் ஸ்டண்ட் மேனு, அப்பப்போ இந்த மாதிரி தான் அடிபடும், இதெல்லாம் சின்ன அடி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல அதை கேட்கவே மாதிரி இருக்குது. கியூ அவன்கிட்ட கேட்குறான், நீ என்னால் தானே இந்த மாதிரி ஆச்சு உனக்கு, நான் நேற்று தூக்கத்தில் பேசிகிட்டே இருந்தேன், நீ தானே என் பக்கத்தில் இருந்த, அதனால தான் உனக்கு தூக்கம் இல்லாமல் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் நேற்று ரிஹர்சல் பண்ணிட்டு இருந்தேன், நீ ஸ்டண்ட் மேனு, என்ன ரிஹர்சல் பண்ணிட்டு இருந்த, பொய் சொல்லாத, என்னால் தான் உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல, ஏய் அந்த மாதிரிலாம் இல்லை, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்லி அப்படியே மின் எவ்வளோ சொல்ல வரான். நான் தூங்குனதுக்கு நீலாம் காரணம் இல்லை, நீ பேசாமல் இருன்னு சொல்ல, சரி என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி இவன் கேட்டுகிட்டே இருக்கான். எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாகவே மின் இருக்க அவன் நெத்தியில் பேண்டேஜை மாற்றிட்டு அதை அப்படியே ஊதி விட்டுட்டே இருக்கான் கியூ. கியூ இவ்வளோ க்ளோஸாக வந்து அதை ஊதுறதை பார்க்கும்போது அப்படியே மின்னுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஒரு செகண்ட் அவன் பக்கத்தில் க்ளோஸாக வந்து அப்படியே அந்த காயத்து மேலே ஊத அப்படியே அவன் கண்ணையே பார்த்துட்டே இருக்கான் மின்னு. என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்க, நீ தானே மென்கிட்ட சொன்ன எனக்கு இந்த மாதிரி அடிபட்டிருக்கு, நீ ஊதி விட்டால் சீக்கிரம் சரியாயிரும்னு சொன்னில, அதனால தான் நானும் அதை இது ட்ரை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு கியூ பேச, இதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது நம்ம மென்னுக்கு. மென் அப்படியே சிரிச்சிட்ருக்கான். அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே போய் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட வச்சுட்டு திரும்பி பார்த்தா அங்கே பேங்க்கோட அந்த பாஸ்புக் இருக்குது. அதை பார்க்கும்போது புரிஞ்சிருச்சு அவன் பணத்துக்காக கொஞ்சம் கஷ்டப்படுறான்னு. அவன்கிட்ட கேட்குறான் கியூ, நான் சொன்ன வேலையை நீ அக்செப்ட் பண்ணிக்கிறியா இல்லையான்னு சொல்லி கேட்க, என்னால் அது முடியாது அப்படிங்கிற மாதிரி மின் சொல்கிறான். நீ இவ்வளோ பிடிவாதமாக இருக்க, நான் சொல்கிறது கேளு, உனக்கு ஈஸியான வழி இதுதான், நீ எதுக்காக இந்த வேலையை என்ன பண்ண சொல்கிறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி மின் கேட்க, என் அப்பாவை நான் பழி வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் அப்பாவுக்கு புரிய வைக்கணும் எல்லாம், அதனால தான் உன்னை இதை பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கியூ சொல்கிறான். நீ சொல்கிறது சரியான்னு சொல்லி கேட்க, எனக்கு இதுதான் ஈஸியான வழின்னு தோணுது, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு வேறு இடத்துல பணம் அரேஞ்ச் பண்ண முடியும், இதை விட பெட்டரான ஒரு ஜாபில் பணம் கிடைக்கும்னா நீ வேணால் பண்ணிக்கோ, தேவையில்லை போ அப்படிங்கிற மாதிரி கோச்சிட்டு அப்படியே கியூ போய் படுத்துக்கிறான். மின் அவன் இப்படி படுக்கிறத பார்த்துட்டு அவனுக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அவனும் அப்படி யோசிச்சுட்டே உட்காந்துருக்கான். நாள் மின்னு ஏற்கனவே அவன் கடன் வாங்கியிருந்தான்ல வட்டிக்கு, அவங்கக்கிட்டே போய் பணம் கேட்கலான்னு சொல்லி மறுபடியும் எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது கொடுங்க, நான் சீக்கிரமாக பணம் கொடுத்துறேன்னு சொல்ல, உனக்குலாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா, என் பணத்தை நீ இப்போ தான் திருப்பி கொடுத்துருக்க, அதுவும் இவ்வளோ நாள் கழித்து கொடுத்துட்டு மறுபடியும் பணம் வேணும்னு சொல்லி கேட்குற, எனக்கு வேறு யாரையும் தெரியாது, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கெஞ்சி கெஞ்சி கேட்குறான். அதுக்கு அந்த ஆள், இந்தா இந்த ஐடி கார்டு, இந்தா இந்த விசிட்டிங் கார்டு, இதில் இருக்கவங்கள வேணால் போய் பாரு, இவங்கக்கிட்ட பணம் கிடச்சிச்சின்னா வாங்கிக்க, நான்லாம் உனக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் பாட்டுக்கு வேகமாக போயிட்டான். மின்னுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னடா அது பணம் கிடைக்கும்னு நினச்சி வந்தேன் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி மின் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். விசிட்டிங் கார்டு கொடுத்த அந்த இடத்துக்கு மின் போய் பார்க்குறான். ஆக்சுவலி அந்த இடம் முன்னாடி இவனும் ஜேம்ஸும் வந்திருப்பாங்களா அந்த கன் வாங்க, அந்த இடம் தான் அது. அங்கே போய் இவன் கார்டை கொடுக்கவும் வெளியே நிற்கிற பாடி கார்டு, இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி உள்ளே கொண்டு போய் கொடுத்துட்டு திரும்ப வரான். வந்தோடனே இல்லை நீ வரக்கூடாது நீ போ அப்படின்னு சொல்ல, இல்லை சார் நான் பார்க்கணும் பார்க்கணும்னு அவன் சொல்கிறான். ஆனால் அதெல்லாம் கேட்குற மாதிரி தெரில. அவங்க எல்லோரும் இவனை பிடிச்சி அப்படியே தள்ளி தள்ளி விடுறாங்க. இல்லை நான் பார்க்கணும் பார்க்கணும் இவன் பாட்டுக்கு கத்தி வரான். அவங்க ரெண்டு பேர் இவனை பிடிச்சி அப்படியே கீழே தள்ளி விடுறாங்க. இவன் போகிற மாதிரி தெரில, நான் பார்த்துட்டு தான் போவேன், என்னை விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டே இருக்க இவங்க பிடிச்சி தள்ளும்போது இவன் போட்டு அடிக்கிறான். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை வருது. அந்த நேரம் திடீர்னு பார்த்தா அங்கே ஷுவா வரான். ஷுவா இவன் கையை பிடிச்சிட்டு நான் அடிக்க ட்ரை பண்ணேன். ஷுவா உங்களுக்கு என்ன தெரியலையா, ஜேம்ஸ் கூட நான் அன்றைக்கி வந்தனேன்னு சொல்ல அதெல்லாம் கேட்குற மாதிரி தெரியல. ஷுவாவும் இவனை போட்டு அடிக்க கரெக்டாக இவன் கீழே விழுகிறான். பார்த்தா பக்கத்தில் ஒரு லேடி வந்து நிற்கிறாங்க. அவங்க அப்படியே இவனோட கன்னத்தை மட்டும் அப்படியே தூக்கி ஒரு மாதிரி முறைச்சிட்டு பார்க்க இவங்க லேடி பாஸ் போல் இவங்களுக்கெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் அவனை உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. உள்ளே வந்தோடனே என்னென்னு கேட்கும்போது எனக்கு பணம் வேணும்னு இவன் சொல்கிறான். எவ்வளோன்னு கேட்கும்போது 3 lakhs பாத் வேணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஓ அப்படியா, சரி உனக்கான பணம் இங்கே இருக்குது, ஆனால் உனக்கு நான் பணம் தரணுன்னா நீ அந்த செக்யூரிட்டியை அடிக்கணும், நீ ஒரு ஒரு பஞ்ச் பண்ணும்போது 50K நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு அவங்கள அடிக்கணும், இப்படி தர வேணாம், ஆனால் வந்து நீ என் கூட பாடி கார்டாக எனக்கு ஒர்க் பண்ணணும் ஓகேவான்னு சொல்லி கேட்க யோசிக்கிறான். நீ டைம் எடுத்துக்கோ, எவ்வளோ நேரம் வேணாலும் யோசிச்சுட்டு நீ எப்போ ரெடியாக இருக்கியோ அப்போ வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணு, இந்த பணம் வந்து நீ திருப்பி தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளட்டு வருதுல துடைக்கிறதுக்காக கர்ச்சீப் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்க ஷுவா வந்துட்டு ஓகே சொல்கிறாங்கிற மாதிரி அப்படியே கண்ணிலேயே சைகை காட்டுறாங்க. இவனும் சரி ஓகேன்னு சொல்லி அந்த லேடிகிட்ட கையை கொடுத்துட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஜேம்ஸ் கிட்டேருந்து ஃபோன் வருது. ஜேம்ஸ் கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பான் கிளைண்ட் கிட்ட ஒரு மீட்டிங் வைங்க அப்படின்னு. ஸோ ஜேம்ஸும் சொல்லிட்டாங்க நாளைக்கு வந்து கிளைண்ட் வந்து நம்மளை மீட் பண்ண வர சொல்லியாச்சு, கூட கியூவை நீ கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்ல, கியூவா கண்டிப்பாக நான் அவனை கூட்டிகிட்டு வரவே மாட்டேன், நம்ம ரெண்டு பேர் மட்டும் போகிற மாதிரி பாருங்கள், நான் கியூவை கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. கியூ பின்னாடி நின்னு இது எல்லாத்தையும் கேட்டுறான். ஃபோனை கட் பண்ணோன்னே கியூ வந்து கேட்குறான், நீ அந்த கிளைண்ட்டு என்னை கொலை பண்ண உன்னை அரேஞ்ச் பண்ணாங்களா அவங்கள தானே சொல்கிறேன்னு சொல்ல, ஆமாம் நாளைக்கு பார்க்க போகிறேன்னு சொல்ல, நானும் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை வேணாம், நீ பிடிவாதமாக இருக்காத, உனக்கு பிரச்சனை ஆயிரும், நீ அங்கே வந்து அவங்க உன்னை கொலை பண்ணிடுவாங்க, நீ இங்கே இருக்கிறதா சேஃபு, நீ பேசாமல் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி மீன் சொல்கிறான். அதுக்கு கியூ அதெல்லாம் முடியாது, நான் உன் கூட வந்தே ஆவேன் அப்படின்னு சொல்ல, நீ ஏன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கேன்னு எனக்கு தெரியல, தயவு செஞ்சு நீ இங்கேயே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, சரி ஓகே நீ பார்த்து போ சரியா அப்படிங்கிற மாதிரி கியூ சொல்ல, ஆஹா என் மேலே உனக்கு அவ்வளோ அக்கறையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நல்லதாக நடந்துக்கிட்டேன் அவ்வளோதான் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கியூ அந்த பக்கம் போக மின் அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறான். அடுத்த நாள் மார்னிங் உட்காந்து 3 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கான். மென்னுக்காக ஃபிஷ் எடுத்து கொடுத்துட்ருக்கான். எனக்கு வேணாம் நீ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி மென் சொல்ல, சரி எனக்கு போதும் நான் சாப்பிட்டேன் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி போக, இன்றைக்கி என்ன நீ சாப்பிடவே இல்லை இப்படியே போறியே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மின் வேக வேகமாக சொல்லிட்டு கிளம்புறான். அப்புறம் டேப்லெட்லாம் எடுத்துக்கோ, ஹெல்த்தை பார்த்துக்கோ சரியா அப்படின்னு மென் கிட்ட சொல்லிட்டு, நீ பிடிவாதமாக இருக்காத அவனை பத்திரமா பார்த்துக்கோ சரியா அப்படின்னு கியூ கிட்டே சொல்லிட்டு சரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறான். சரி சரி ஓகே பாய்னு ரெண்டு பேரும் பாய் சொல்லிட்டு சரி ஓகேவா மின் வெளியே போகிறான், போய் பாய் சொல்லிட்டு வந்துடலான்னு ரெண்டு பேரும் போகிறாங்க. அங்கே ஜேம்ஸ் நிற்கிறான். அங்கே கியூவும் போய் இப்படி பார்த்துட்டே இருக்க, சரி பார்த்துக்கங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப கியூ ஒரு செகண்ட் பார்த்துட்டே தான் மின் போகிறான். அதுக்கப்புறம் இவங்க போக வேண்டிய அந்த இடமும் வந்துருச்சு. அது அப்படியே ஒரு மாதிரி படிப்படியாக இருக்குது, புதுசாக பாதியில் கட்டி வச்ச பில்டிங் மாதிரி இருக்குது. அங்கே போயிட்டே இருக்காங்க. பின்னாடி யாரும் வராங்களான்னு மின் செக் பண்ணிவிட்டு அப்படியே மேலே போகிறான். மேலே போய் இவங்களை ஏற்பாடு பண்ணாங்கல்ல அந்த ஆள்கிட்ட பணத்தை மட்டும் கொடுத்துட்டு, சாரி நீங்கள் கொடுத்த வேலையை சரியாக செய்ய முடியல அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜேம்ஸ் பணத்தை கொடுக்க, நான் உங்ககிட்ட பணமாக கேட்டேன், அந்த அவனை கூட்டிகிட்டு வர சொன்னேனே அவன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, சாரி அவன் எங்கள்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான், காலையில் வரைக்கும் எங்கள் கூட இருந்தான் தப்பிச்சு போயிட்டான்னு சொல்ல, அவனை கூப்பிடாம நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களான்னு கன் எடுத்து ரெண்டு பேர்கிட்டே நீட்டு ரெண்டு பேரும் பயந்து போயிட்டாங்க. அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. மின்னுக்கெல்லாம் செம்ம டென்ஷனு. அப்படியே பார்த்துட்டே இருக்க ஷூட் பண்ணுற மாதிரி கன்னை வச்சு அந்த ஆள் மிரட்டிகிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு கரெக்டாக கியூ வந்து நிற்கிறான். நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச என்னை ஷூட் பண்ணுன்னு சொல்லி பக்கத்தில் போயிட்டே இருக்க, நீ இப்படி பண்ணுற, நீ வந்துட்டியாவா, உன்னை ஷூட் பண்ணத்தான் வந்திருக்கேன்னு சொல்லி, ஏய் கியூ எதுக்குடா வந்த நீன்னு சொல்லி மின்னு டென்ஷன் ஆகிறான். மின் எங்கே கியூவை ஷூட் பண்ணிடுவாங்கன்னு பக்கத்தில் போக ட்ரை பண்ண ஜேம்ஸ் அவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கான். இப்படி ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்குது. நீ எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேட்க, நீ எதுக்காக என்னை பழி வாங்கணும், என்னை எதுக்கு கொலை பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உங்கள் அப்பாக்காக தான் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எபிசோடில் அந்த ட்ரக்ஸ்க்காக ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணாங்களே அந்த பையனோட அப்பா தான் இவன். இவர் ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்டிருப்பார், காலில் வேணால் விழுகிறேன், என் பையனை விட்டுருங்க, என் பையன் ரொம்ப நல்லவன் கெஞ்சி கெஞ்சி கேட்க அப்பா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. வீட்டுக்கிட்டேயே வெயிட் பண்ணி எப்பப்பெல்லாம் இவர் வெளியே வராரோ அப்போல்லாம் போய் கெஞ்சிக்கிட்டே இருப்பான். பட் அவங்க அப்பா கண்டுக்கவே இல்லை, கியூவோட அப்பா. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அந்த லேடி பணம் கொடுக்க வந்தப்போ இவன் வந்து தள்ளி நின்று வெளியே நின்று அதை பார்த்துருப்பான். பணத்தை அவங்க அப்பா வாங்கிட்டாருன்னு நினச்சி ரிவே எடுக்கத்தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அதை கேட்டவுடனே அப்படியே கியூக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஷூட் பண்ணு ஷூட் பண்ணு, நீ என்னை ஷூட் பண்ணு, உன் பையன் பெருமையாக நினைப்பான்ல, ஹீரோவாக நினச்ச உடனே வில்லனை நினைப்பான்ல, ஷூட் பண்ணு, நீ என்னை பண்ணும்போது உன் பையன் ரொம்ப ஹாப்பியாக இருப்பான்ல, ஷூட் பண்ணி என்னை கொலை பண்ணி, ஸோ ஒரு கொலைகாரனா அவன் கண்ணு முன்னாடி நீ போய் நிற்கணும்னு நினைக்கிறியா, பண்ணு பண்ணு, எதுக்குமே நான் பயப்பட மாட்டேன், பண்ணு பண்ணுன்னு சொல்ல, இல்லை பாண்ட் I'm sorry I'm சாரின்னு சொல்லி அவன் கியூவை வந்து அவன் பையன் நினச்சி அப்படியே பேச ஆரம்பிச்சிடறான். கடைசியில் அவனே அவன் ஷூட் பண்ணிக்க ட்ரை பண்ண போக கரெக்டாக அதுக்குள்ளே எல்லோரும் சேவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக கியூவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான் மின்னு. நல்ல வேளை தப்பிச்சோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கா, நான் சொன்னது கேட்கவே மாட்டியா நீ அப்படின்னு சொல்லி மின் டென்ஷனாக பேச, இதெல்லாம் எனக்கு சகஜம், நீ என்ன நினச்ச, இது நான் ஃபஸ்ட் டைம் ஃபேஸ் பண்ணேன்னு நினச்சேன், என்னோடய லைஃப்பில் இது நிறைய டைம் நான் ஃபேஸ் பண்ணிட்டேன், எனக்குள்ளே இது நிறைய டைம் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கான், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான். நீ நல்லா இருக்கீல அப்படின்னு சொல்லி மின் கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கான். ஆனால் ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கான். ஃபைனலி அவனுக்கு எப்படியோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுக்காக தான் நீ உன் அப்பாவை பழி வாங்கணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி மின் கேட்க எதுவுமே பேசாமல் விடு, நீ இதை பண்ணலன்னா நான் வேறு யார்கிட்டயாவது சொல்லி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கியூ அழுதுகிட்டே இருக்க, என்னாச்சு கியூ என்னாச்சுன்னு பார்க்க கியூ அப்படியே ஒரு மாதிரி போகிறான். பார்க்கறக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கான். அப்புறம் அவனை அப்படியே ஹக் பண்ணி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்க அவனை அப்படியே ஹக் பண்ணிக்கிறான், அழுதுகிட்டே இருக்கான். நீ கவலைப்படாத, உன் பக்கத்தில் நான் தான் இருக்கேன், மூச்சு விடு மூச்சு விடுன்னு சொல்லி என்னென்னமோ பேசி அவனை கான்சியஸ்க்கு கொண்டு வர மின் ட்ரை பண்ணிகிட்டே இருக்க, நீ சொன்ன வேலையை நான் பண்ணுறேன் அப்படின்னு மின் சொல்லிட்டான். அதை கேட்டவுடனே ஹாப்பி ஆயிடுச்சு கியூக்கு. அப்படியே அவனை டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். இதோட இந்த எபிசோட் இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.